மக்களே எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சௌகரியமாக இருக்குங்களா? என் நண்பர்கள், ஃப்ரெண்டுகள், தோழிகள் அனைவருக்கும் இனிய மனிதிய வணக்கம். பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்காண்டி பாசமாக வாங்கி கொடுத்த கல் வளவி. எனக்கு கல் வளையல்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கல் வளவி பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரவங்க கல் வளவி வாங்கி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பெண்கள் அனைவரும் எல்லாருமே கல் வளவி போடணும். எவ்வளோ தான் பணம் இருந்தாலும், நகை பவுன் வளவி போட்டிருந்தாலும் கல் வளவி கண்டிப்பாக கல்யாணம் ஆனவங்க அனைத்து பேரும் கல் வளவி போடணும். அந்த கல் வளவி இருக்குல்ல, அது வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அந்த சவுண்டு கேட்கணுமா. கல் வளவி போட்டிருந்தா தான் சவுண்டு கேட்கும். பவுன் வளையல்ல சவுண்டு கேட்காது. உங்கள் எல்லாருக்கும் யார் யாருக்கு கல் வளவி பிடிக்கும், யார் யாருக்கு கல் வளவி பிடிக்காது, கல் வளவி எத்தனை பேர் இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கன்ஃபார்ம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கல் வளவி எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி எத்தனை பேர் டிசைன் டிசைனாக கல் வளவி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். கல் வளவி கலர் கலராக அது மாதிரி போடுறது ஒரு பயங்கரமான சந்தோஷங்க. யார் யாருக்கு என்னென்ன கல் வளவி என்னென்ன கலர் பிடிக்குன்னு சொல்லுங்கள்.
என்ன ஒரு நல்ல மனிதனாக இருக்கணும்னு கேட்டுக்கலாம்.
இதே மாதிரி எத்தனை பேருக்கு கல் வளவி இதே மாதிரி கலர் கலராக டிசைன் டிசைனாக பிடிக்கும்?
ஒரே ஒரு கருங்கல் வந்து
எனக்கு சின்ன வளையல் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு கல் வளையல்னால் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் சின்ன பிள்ளைலேருந்து கல் வளையல் பிடிக்குமா?
மூலைகள்ல வந்து கருங்கல்
இன்னும் ட்ரெஸ்ஸுக்கு யார் யார் கல் வளவி மேய்ச்சி மேய்ச்சா போடுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னும் எத்தனை பேர் கல் வளவி மேய்ச்சி மேய்ச்சா ட்ரெஸ்ஸுக்கு போடுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
கருங்கல்ல இருக்கிறதா
அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.